என் பாட்டு உன் காதில் விழவில்லையா? இல்லை அதை கேட்டு அருள் செய்ய மனமில்லையா? என்னாலும் இக்கைகள் தொழவில்லையா? எனையாளும் குமரா உன் வேலில்லையா? என் பாட்டு உன் காதில் விழவில்லையா? கோபாலன் குழல் கேட்டு கலித்தாயோ நீ, என் குரல் கேட்டு குரல் கேட்டு கலைத்தாயோ நீ. கோபாலன் குழல் கேட்டு கலித்தாயோ நீ, என் குரல் கேட்டு குரல் கேட்டு கலைத்தாயோ நீ. குன்றேறி வந்தேன் கண் பாராயோ நீ, என் குறை தீர மயில் மீது வாராயோ நீ. குன்றேறி வந்தேன் கண் பாராயோ நீ, என் குறை தீர மயில் மீது வாராயோ நீ. என் பாட்டு உன் காதில் விழவில்லையா? இல்லை அதை கேட்டு அருள் செய்ய மனமில்லையா? என்னாலும் இக்கைகள் தொழவில்லையா? எனையாளும் குமரா உன் வேலில்லையா? பொன் வேண்டி பொருள் வேண்டி நின்றேன் இல்லை, உன் புன்னகையின்றி வேறு கண்டேன் இல்லை. பொன் வேண்டி பொருள் வேண்டி நின்றேன் இல்லை, உன் புன்னகையின்றி வேறு கண்டேன் இல்லை. நான் மறை போற்றும் மாதவம் செய்தேன் இல்லை, உன் மலரடியை நான் என்றும் மறந்தேன் இல்லை. நான் மறை போற்றும் மாதவம் செய்தேன் இல்லை, உன் மலரடியை நான் என்றும் மறந்தேன் இல்லை. என் பாட்டு உன் காதில் விழவில்லையா? இல்லை அதை கேட்டு அருள் செய்ய மனமில்லையா? என்னாலும் இக்கைகள் தொழவில்லையா? எனையாளும் குமரா உன் வேலில்லையா? என் பாட்டு உன் காதில் விழவில்லையா?